இதனால அவளுடைய புயம், that is her arms are very strong. எந்த வேலை கொடுத்தாலும் தன்னால் செய்ய முடியுன்ற ஒரு கண்ணோட்டத்துக்குள்ள வரா. அடுத்தது பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ஒவ்வொரு வசனமும் நமக்கு ஆவிக்குரிய பலனும் கொடுக்குது, இந்த உலக பிரகாரமான சத்தியத்தை நமக்கு கொடுக்க பார்க்குது. பதினெட்டாவது வசனம்.
தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள். இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும்.
எப்போ இரவில் விளக்கு அணையாதிருக்கும்? எண்ணெய் இருந்தாதான். ஸோ எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுது. இதில் ஒரு முக்கியமானது என்னதுன்னா, அவ கையை வந்து தோட்டத்தை கவனிக்கிறது மாத்திரம் இல்லை, வீட்டுக்காரையும் கவனிக்கிறது மாத்திரம் இல்லை, துணி நெய்கிற காரியத்தையும் போடுது. அவளுடைய க கரத்தை ராட்டினத்தில் வச்சு துணியை நெய்து தன்னுடைய பனிகாலம் குளிர்காலத்துக்கு வேண்டிய உடு உடுப்புகள் அனைத்தையும் ஆயத்தப்படுத்தி வைக்கிறாள். அவள் குடும்பம் வரப்போகிற பனிகாலத்துக்கு கவலையே இல்லை. அது வந்து இருபத்தி இருபத்தி ஓராம் வசனத்தில் வாசிங்க.
சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள்.
ம்
தன் வீட்டார் தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டைப்புரை உடுப்புகள் உடுப்பிருக்கிறதால் தன் வீட்டாரினிமித்தம் குளிருக்கு பயப்படாள்.
அதாவது இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் இரத்தாம்பரம், விலையுயர்ந்த வஸ் வஸ்திரங்கள் அதெல்லாத்தையும் தன் குடும்பத்திற்கென்று அவள் எந்த நேரத்திலையும் ஆயத்தமாய் வைத்திருக்கிறாள். இவ இவளுக்கு மட்டும் பார்க்கல, தன் கைகளை ஏழைகளுக்கு நீட்டுகிறாள். ஏன்னா தெய்வ வசனம் சொல்லுது, ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததை தேவன் திருப்பி கொடுப்பாராம். ஏழைகளுக்கு இறங்குது கர்த்தர் கடன் கொடுக்கறதுனா என்ன? வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருக்கு கடன் கொடுக்க முடியுமா நம்மளால? ஆனா இந்த ஸ்திரியானவள் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறா. அப்போ அந்த அம்மாக்குள்ள ஒரு இரக்கத்தின் குணம் இருக்கு. நம்ம என்ன படிச்சோம்? புத்தியுள்ள ஸ்திரீ அவள், ஞானமுள்ள ஸ்திரீ அவள், பலத்தால் இடைக்கட்டின ஸ்திரீ அவள். இந்த இடத்துல அவளுக்குள்ள இரக்கம் இருக்கு, தயவு இருக்கு அந்த அம்மா கிட்ட.
இன்னைக்கு பெண்கள் நம்ம நமக்குள்ள இந்த குணங்கள் இருக்குதான்னு சிந்திக்கலாம். அடுத்தது ரொம்ப அடுத்த முக்கியமான வார்த்தை, இதை வந்து நம்ம கில்ட்ட இல்லைன்னா தயவுசெய்து நம்ம இதுக்கு இதை தொடர்ந்து அடையணுன்ற ஒரு எண்ணத்துக்குள்ள வரலாம். அடுத்த வசனத்தை வாசிங்க.
இரத்தினம் கம் அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடே நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கிற இருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான்.
இல்லை, அடுத்த வசனம். ம் இப்போ ஒவ்வொரு பெண்களும் சிந்திக்க வேண்டிய காரியம், உங்க புருஷன் பேர் பெற்றவரா இருக்கிறாரா சிந்திங்க. ஏன்னா அந்த காரியம் யாருக்கிட்ட கிடைக்கும்? கர்த்தரால் உருவாக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்குள்ள இந்த குணங்களோடு வருது பேக்கேஜ். தேசத்தின் மூப்பர்களோடு உட்கார செய்கிறார் அந்த அந்த ஸ்திரீயினுடைய புருஷனை. பட்டணத்துல பேரும் புகழோடு வைக்கிறார் தேவன். இது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இருபத் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
அவள் உடை பலமும் அலங்காரமுமாயிருக்கிறது.
அந்த ஸ்திரீ ஏனோதானோன்ற வேலை செய்கிறவங்க இல்லை. அந்த ஸ்திரீக்குள்ள காண் காண்கிறதுனா பலம் and dignity, strength and dignity. ஒரு டிக்னிஃபைடு உமனாக இருப்பாங்க. இந்த குணம் இருக்கும்போது அந்த ஸ்திரீ வாயை திறந்து பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்குமா? காட்லி விஸ்டம். இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்கம்மா.
தன் வாயை ஞானம் விளங்கத் திறக்கிறாள்.
ம்
தயையுள்ள போதகம் அவள் நாவின்மேல் இருக்கிறது.
இப்போ ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டியது, எத்தனை பெண்கள் பேசுகிற வார்த்தைகள் எப்பேற்பட்டதுன்னு பாருங்க. தேவ வசனம் பேசுகிறாங்களா, பேசுகிறோமா? என்னைய சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நம்ம பேசுகிற வார்த்தை தெய்வ வசனத்தோடு நம்ம பேசுகிறோமா? ஏனென்றால் தேவனுடைய வசனம் சொல்ற நம்மளோட வார்த்தைகள் எப்படி இருக்கணுமா? உப்பால் சார சாரம் ஏற்றப்பட்ட வார்த்தையாக இருக்கணும். அந்த உப்பு இல்லைனாக்கா அந்த சாப்பிட்ற சாப்பாட்டுக்குண்டான ருசியே வெளியே வராது. அந்த மாதிரி நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உப்பு. உப்புனா என்ன? தேவனுடைய வசனம், கிருபை பொருந்திய வசனமாக இருக்கணும், வார்த்தைகளாக இருக்கணும். அந்த வார்த்தைகள் காணப்படும் போது பிறருடைய இருதயம் ஊக்குவிக்கப்படும். ஓகே, செக் பண்ணும். ஓகே, அவங்க சொல்லும் போதே, ஓ நான் இது செய்யணுமா, இப்படி செய்யணுமா அடுத்து அவங்களையும் எஜுகேட் பண்ணும்.
இது தேவனுடைய த தயவு நிறைந்தது நிமித்தம்தான் இது நடக்கும். எப்படியும் பாருங்களேன், இந்த பெண்குண்டான குணங்களிலே அடுத்த குணம் என்ன வந்திருக்கு? Gentleness and kindness. இது தேவனுடைய மகா பெரிய கிருபை. அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
அவள் சோம்பலின் அப்பத்தைப் புசியாமல் தன் வீட்டுக் காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள்.
ம்
அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள்.
ம்
அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேகம் பெண்கள் குணசாலியாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான்.
ம் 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 ம்
சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண்.
ம்
கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள்.
ம்
அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள்.
ம்
அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக்கடவது.
ஆக்சுவலாக இங்கிலீஷில் என்ன போடுனா சிட்டி கேட்ஸ், அதாவது பட்டணம் முழுவதும் அவளை குறித்து பேசப்படுகிற ஒரு வார்த்தை. அவ பிள்ளைங்க எந்திரிச்சு சொன்னாங்க, you are the best mother. புருஷன் சொல்கிறாங்க, அநேக ஸ்திரீகள் உண்டு, ஆனால் you are the best woman. ஏனென்றால் அவளுக்குள்ளே இருக்கிற குணத்தில் ஒரு குணம் என்ன தெரியுமா? சோம்பலின் அப்பத்தை அவள் சாப்பிடலை. இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம பார்க்குற பெண்கள் வயலிங் அவே the time, அதாவது நேரத்தை எவ்வளோத்துக்கு வீணாக்கணுமோ வீணாக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு கொடுத்திருக்கிற தாளந்துகள் வெளிவராது, அவங்களுக்குள்ள இருக்கிற பொட்டென்ஷியல் வெளிவராது. இன்னைக்கு பெண்கள் எல்லாருமே சிந்திக்க வேண்டியது, நம்மளுடைய நேரத்தை நம்ம எவ்வளோ ஜுடிஷியஸாக நம்ம யூஸ் பண்ணுறோம், நம்மக்குள்ளே இருக்கிற டேலண்ட் எப்படி வெளியில் கொண்டு வர்றது, இந்த இந்த ஸ்ட்ரென்த் இருக்கா என்கிட்ட, இந்த ஜென்டில்னஸ் இருக்கா, இந்த டிக்னிட்டியோடு நான் இருக்கிறேன்னா, என் வாய் திறக்கும் போது ஞானமுள்ள வார்த்தைகள் என்னிடத்துல காணப்படுகிறதா, தயவுள்ள போதகம் என் வாயில காணப்படுகிறதா, வீட்டு காரியங்கள் எல்லாத்தையும் நான் கவனிக்கிறேன்னா, இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற குணங்கள். இப்போ ஒரு முக்கியமான ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எரேமியா ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கலாம். ஏனென்றால் நம்ம எவ்வளோ ப்ரெஷஸாக கர்த்தர் நம்மளை உருவாக்கியிருக்கிறாரு. இந்த உருவாக்கப்பட்ட இந்த பெண் நம்ம நினைக்கக்கூடாது I am not worth it, I am not fit for it. இதெல்லாம் வரக்கூடாது பெண்கள் மத்தியில். எல்லாருக்குமே தேவன் விசேஷித்த கிருபை. இப்போ பார்த்தோம் இல்லையா, இத்தனை குணங்கள். அவள் விலை முத்துக்களை காட்டிலும் சிறந்தவளா இருக்கா. ஸோ இந்த முத்துக்களை காட்டிலும் சிறந்தவள் எப்படி தேவன் பார்க்கறான்னு பாருங்க. பெண்களை குறித்து கர்த்தர் நம்மளுடைய குணங்களை சொன்னார். அதுல ஒரு குணம்தான், நீ ஒரு யூனிக் பர்சன். இன்றைக்கு நம்மளுடைய கைகளில் இருக்கிற ரேகை ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் யுனிக்காக வச்சிருக்கிறார். எனக்குரிய ரேகை இன்னொருத்தருக்கு கிடையாது. எத்தனை அனந்த ஞானமுள்ள தேவன். இந்த ஞானமுள்ள தேவன் நம்மளை உருவாக்கி நம்மளை என்ன சொல்றாரு? You are unique. தேவ ஜனமே, பெண்கள் விசேஷமாக நீங்கள் கைவிடப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவங்க, குறைவானவர்கள் என்று நினைக்கவே கூடாது. I am very special. இதுக்குண்டான வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்போதில் போடப்பட்டிருக்கு. ஏன்னா தெய்வ வசனத்தை நம்ம அறிக்கை பண்ணும்போது வி நம்ம ஜெயிக்கிறோம். பதினாலாவது வசனம், அதாவது நம்மளை கர்த்தர் ஒளிப்பிடத்தில், அது தாயினுடைய கருவில் ஒளிப்பிடத்தில் கர்த்தரை நம்மளை உருவாக்கியிருக்கிறார். உருவாக்கி நம்ம நம்ம யாரு? உருவாக்க சக்தி உடையவர்கள். நம்ம வயிற்றுல குழந்தை உருவாக்குறதுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற ஒரு விசேஷத்தை கிருபை பெண்களுக்கு கொடுத்துருக்காரு. அது குழந்தைக்குண்டான எல்லா வளர்ச்சி. அந்த சின்ன குழந்தை கையில் நம்ம தூக்குறோம்ல, குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்குள்ள அழகான கண்கள், அந்த குழந்தைக்கு அழகான கண் இமைகள், இதெல்லாம் நம்ம வயிற்றுல தான் உருவாக்குது.